தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் தொடங்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னவெல்லாம் ஆலோசனை நடைபெற இருக்கின்றன? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சரவணன்.
வணக்கம் திவ்யா. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய தலைவர்களுக்கு 109 வகை சைவ உணவுகளுடன் பிரம்மாண்ட விருந்தானது தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இல்லத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த விருந்திற்கு முன்பாக தற்பொழுது அதிமுக மற்றும் பாஜகவின் உயர்மட்ட ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தலைமையில் தேர்தல் ஆலோசனைக்கான கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் தேர்தல் யுக்திகள், அரசியல் ஆலோசனைகள் மற்றும் பிரச்சார வியூகம் போன்றவை குறித்து ஆலோசிக்க இருப்பதாகவும் தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது. இதில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களான நத்தம் விஸ்வநாதன், விஜயபாஸ்கர், கடம்பூர் ராஜு, RB Udhayakumar உட்பட அதிமுகவின் முக்கிய மற்றும் மூத்த நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவின் சார்பில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், கருப்பு முருகானந்தம், ராம ஸ்ரீனிவாசன், நாகர்கோவில் MLA MR Gandhi உட்பட பல பாஜகவின் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்திப்பது எப்படி, மக்களுக்கு அடிப்படையான பிரச்சனைகள் என்னென்ன தற்போது இருக்கிறது, திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் என்னென்ன போன்ற அனைத்து விவரங்கள் குறித்தும் ஆலோசனை நடக்க இருப்பதாகவும் கூடுதல் தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டமானது அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு நடக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, தமிழகத்தில் மக்களின் பிரச்சனையை எடுத்து பாஜக எவ்வாறு பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் போன்ற அனைத்து ஆலோசனைகளும் வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்து பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் அடுத்த கட்ட பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் மற்றும் பாஜக சார்பில் அடுத்து தொடங்க இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுகவில் இருந்து யார் யாரெல்லாம் இணைந்து பணியாற்ற இருக்கிறார்கள் போன்ற உயர்மட்ட ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்பிலும் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தரப்பிலும் இரண்டு பேரின் தலைமையிலும் இந்த ஆலோசனை கூட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது அரசியலில் இருக்கக்கூடிய பல முக்கிய பிரமுகர்களும் இதை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் விவாதிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் அடுத்து செயல்படுத்தப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள், மாவட்டம் தோறும் சட்டமன்ற தொகுதி தோறும் அமைக்கப்பட இருக்கக்கூடிய பூத் கமிட்டி போன்ற அனைத்து ஆலோசனைகளும் இதில் நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு மணி நேரத்துக்கு பிறகாக இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் என்னென்ன போன்ற தகவல் குறித்து அடுத்த கட்ட செய்திகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திவ்யா.
பரபரப்பான அரசியல் சூழலில் இந்த உயர்மட்ட ஆலோசனையானது நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி சரவணன்.